ஓடையின் ஒரு பகுதியில் தூர்வாரும் பணி நிறைவடைந்ததைத் தொடர்ந்து பொதுமக்கள் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். அரவக்குறிச்சி பகுதியில் நீர் ஆதாரத்தை மேம்படுத்தும் நோக்கில் புதிய தலைமுறையின் நம்மால் முடியும் குழு பல்வேறு பணிகளை மேற்கொண்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக பள்ளபட்டி நாங்காஞ்சி ஆற்றின் நீர்த்தேக்க பகுதிக்கு நீர் கொண்டு வரும் குப்பைக்கா ஓடையின் ஒரு பகுதியை தூர்வாரும் பணி மேற்கொள்ளப்பட்டது. பள்ளபட்டி மக்கள் வாட்ஸ்அப் தளத்தில் உள்ள குழுவினர், மெடிக்கல் டிரஸ்ட் அமைப்பினர், நங்காஞ்சி நதி பாதுகாப்பு திட்ட குழுவினர் மற்றும் லிங்கம நாயக்கன்பட்டி ஊராட்சி நிர்வாகம் ஆகியவை நம்மால் முடியும் குழுவினரோடு இணைந்து இந்த பணியில் ஈடுபட்டனர். பின்னர் தூர்வாரியதை கொண்டாடும் வகையில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
ஏறத்தாழ ஒரு ஒரு லட்சம் ரூபாய் அளவுக்கு தனிப்பட்ட இந்த வலைதள நண்பர்கள் சேர்ந்து செலவழித்து நிலத்தடி நீரை தேக்கி வைப்பதற்காக வேண்டி பழைய குப்பைக்கா ஓடையை ஒரு புதிய நிலத்தடி நீர் நிலத்தடி நீர் தேக்க திட்டத்திற்கு செலவழித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது வரவேற்கத்தக்க விஷயம். அதே போன்று ஆர்டிஓ ஆபீஸ் அவர்களும் அரசாங்கமும் பஞ்சாயத்தும் குறிப்பாக புதிய தலைமுறையும் இதற்கு பெரிய ஒத்துழைப்பு நல்கியிருக்கிறார்கள்.